reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.
அடுத்த கேள்வி பாலாஜி எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணது. பாலாஜி ஷார்ஜாலேருந்து எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணியிருக்கிறாரு. பாலியல் கொடுமைகள் அது நிறைய நடந்துட்டு இருக்கு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பாலியல் கொடுமைகள் பார்க்கறதுக்கே, கேட்கறதுக்கு, படிக்கிறதுக்கு ரொம்ப கொடூரமான விஷயங்கள். பட் ஒவ்வொரு வாரமும், இன்ஃபேக்ட் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி செய்திகள் நம்ம காதுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. இதை பத்தி சொல்லுங்க.
சரி, முக்கியமாக குழந்தைகள் மீது இருக்கும் இந்த வன்கொடுமை இருக்கு இல்லையா, பாலியல் வன்கொடுமை, இது வந்து காலங்காலமாக இருக்கிற விஷயம்தான். இது இன்னைக்கு புதுசு இல்லை. இன்னைக்கு இதனுடைய தாக்கமும் தீவிரமும் அதிகமாக வெளித்தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுவே ஒரு முக்கியமாக நல்ல விஷயம். இந்த மாதிரி வன்மம் பிடிச்ச வக்கரம் பிடிச்ச ஆட்கள் எல்லா காலத்திலையும் இருந்தாங்க. ஆனால் முன்னாடி இது வந்து ரொம்ப வெளியே தெரியாதால அந்த கூட்டம் கொஞ்சம் அடக்கி வாசிச்சது. இப்போ வந்து அவன்லாம் பண்றானே, ஆமா அது நான் பண்ணா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையை இந்த மாதிரி திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை மக்களுக்கு காட்டி காட்டி அதன் மூலமாக இன்டைரக்டா ஒரு ராங் எஃபெக்ட் நம்ம மீடியா கொடுத்தாச்சு. அது இந்த செய்தியை சொல்லவே கூடாதுன்றது தப்பு, செய்தி சொல்லணும். ஆனா இந்த செய்திக்கான பரபரப்பு தன்மை இல்லாம இதன் மூலமாக நீங்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்பீர்கள் அப்படின்றதையும் சேர்த்து சேர்த்தே செய்திகள் வந்தாதான் இது பிரயோஜனப்படும். இன்னொன்று, சின்ன குழந்தைங்களுக்கு இந்த குட் டச் பேட் டச்னு சிம்பிளாக சொல்றாங்கல்ல, அது ரொம்ப மேம்போக்கான விஷயம். அதை மீறி யார்கிட்ட பழகணும், எப்படி பழகணும், அண்ட் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தொட்டாக்கா உனக்கு பிரச்சனை வரும். நான் என்ன பிரச்சனை வரும் அந்த குழந்தை கேட்கும். அது 4 வயசு 5 வயசு குழந்தைனாலும் கேட்கும். அப்போ இந்த பிரச்சனைன்னா நாளைக்கு வந்து உனக்கு இந்த மாதிரி உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்ற அளவுக்காவது நாம சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுக்க தயங்காம வேணாம் நான் சொல்றேன் அந்த ஆள்கிட்ட பேசாத அப்படின்றதோட நிறுத்திக்கிட்டா அந்த குழந்தை வந்து ஏன் பேசக்கூடாதுன்ற இதுதான் நிற்கும். இதெல்லாம் ப்ராப்ளமா, அப்புறம் இதுதான் உடம்புக்கு வந்துடும், அப்புறம் நீ கஷ்டப்படுவ, நீ உனக்கு இன்ஜெக்ஷன் போடணும், அட்மிட் பண்ணணும், ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த மாதிரியான பயமுறுத்தல் மட்டுமே இருக்கணுமே தவிர நான் சொல்றேன் நீ செய்யக்கூடாதுன்ற மாதிரியா இல்லாம இந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அந்த செக்ஸ் எஜுகேஷன்ன்றது இன்டைரக்டாவது தேவை. How to protect yourself, உன்னுடைய பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று நீ எப்படி தீர்மானிக்கலாம் அப்படின்றது, உனக்கு நான் பக்கபலமா இருக்கேன் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த தைரியம் அந்த பெற்றோர் கொடுக்கணும். ஆமா இது ரொம்ப அசிங்கமான விஷயமாச்சு, இதை சொன்னா அவங்க என்ன திட்டுவாங்களோ அப்படின்னு அந்த குழந்தை நினைக்கக்கூடாது. ஆமா இது மாதிரி ஒன்று ஆச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க அம்மாவையோ அப்பாவையோ கேட்குற அளவு தைரியத்தை அந்த குழந்தைக்கு உருவாக்குறது இந்த பெற்றோருடைய கடமை. அதுக்கு முக்கியமா குழந்தைகிட்ட நிறைய பேசணும், நிறைய நேரம் செலவழிக்கணும்.
reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.